வணக்கம். இன்னைக்கு ஆதி அழகு தமிழில் நம்ம பார்க்க போகிற பழமொழி கள்ளனை நம்பினாலும் குள்ளனை நம்பாதே, குள்ளனை நம்பக்கூடாது அப்படின்னு ஒரு பழமொழி. இது அடிக்கடி நம்ம கேட்குற பழமொழி தான். அப்போ நமக்கே இதாக இருக்கும், என்னடா கள்ளனை நம்பலாம், திருடனா தான் நம்ம பயப்படுவோம். கள்ளனை திருடனை கூட நம்பலாம், ஆனால் குள்ளனை நம்பக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. குள்ளனா கொஞ்சம் குட்டையான உருவம் உடையவர்கள், சிறிய உருவம் உடையவர்கள், அந்த இதுதான் அதுதான் அதுக்கு அர்த்தம். அப்போ என்ன இந்த பழமொழி அப்படின்னு நமக்கு குழப்பம். நம்ம நினைப்போம், அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த பழமொழி உருவாக்கப்பட்ட காலத்தில் அந்த சிறிய உருவம் குள்ளமான உருவம் உடையவர்கள்லாம் எப்படி இருந்திருக்காங்கன்னா, எப்படின்னா அதாவது உருவத்தில் உயரமாகவும் பெரிய அளவிலும் நல்ல உருவம் உள்ளவர்களை பார்த்து இவங்களுக்கே ஒரு பயம், ஒரு இந்த உணர்ச்சி வரும், ஒரு தாழ்வு மனப்பான்மை. அவர்களோட போட்டியிட முடியாமல் அந்த குள்ள உருவம் உள்ளவர்கள் என்ன செய்தாங்கன்னா, ஒரே வழி அவர்களிடம் போட்டி போட வேண்டும் என்றால் அது சூழ்ச்சியால் தான் அவர்களை வெல்ல முடியும்னு சொல்லி சூழ்ச்சி பண்ணுறது, சூழ்ச்சி, குடும்ப கோல் மூட்டுறது, பகையை ஒருவருக்கு ஒருவர் மூட்டி விடுவது, இப்படித்தான் இது பண்ணி அவங்க வாழ்க்கையை ஓட்டியிருக்காங்க. அதனால தான் குள்ளனை நம்பக்கூடாது, குள்ளனை நம்பக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ கூட சில இதில் நம்ம இன்றைய காலகட்டத்தில் கூட சொல்லுவாங்க, சில ஆஃபீஸ் ஆகட்டும், வீடாகட்டும், குடும்பமாகட்டும், எங்கனாலும் கொஞ்சம் யாராவது கலகம் மூட்டுறவங்க இருந்தால் அப்போ சொல்லுவாங்க, அவன் கட்டையன், அதாவது குள்ளன், குள்ளனை நம்பக்கூடாது, கள்ளனை நம்பினாலும் குள்ளனை நம்பக்கூடாதுன்னு சொல்லத்தான் செய்வாங்க. சொல்கிறத கேட்டிருக்கோம். அதாவது அது அப்படி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையிலேயே இந்த பழமொழிக்கு அர்த்தம் அதுன்னா அது கிடையாது. அதாவது கள்ளன் அப்படின்னு சொன்னால் யாரை குறிக்கும்னா கண்ணனை குறிக்கும். மகாபாரதத்தில் வருவார்ல கண்ணன், கண்ணனை குறிக்கும், கண்ணனை குறிக்கும். ஆனால் குள்ளன் அப்படின்னு வரும்போது அது யாரை குறிக்கும்னா வாமன அவதாரம் எடுத்த கண்ணபிரானை குறிக்கும். கண்ணன் தான் வாமன அவதாரம், 10 அவதாரம் எடுத்திருப்பார், தசாவதாரம். அந்த 10 அவதாரங்களில் வாமன அவதாரம், ஒரு சிறுவனாக அவதாரம் எடுத்து வருவார், அதை தான் குறிக்கும் குள்ளன்னு. அப்போ ஏன் இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, கண்ணன் கண்ணபிரான் அதாவது கள்ளனை நம்பினான். கள்ளனை சொல்லலைன்னா நம்ம கண்ணனையே பெரும்பாலும் நம்ம எப்படி சொல்லணும்னா கள்ள கண்ணன்னு தான் சொல்லுவோம். ஏன் கள்ளன்னு சொல்கிறோம் கண்ணபிரானை? அவர் என்ன பண்ணுவார்னா, சின்ன வயசுலேயே அந்த கண்ணன் கோகுலத்தில் நிறைய சேட்டைகள் பண்ணுவார். அவரை உரலோட தான் கட்டி வச்சிருப்பாங்க. எதுக்கு? அவர் வெண்ணெய் திருடுவார். தான் வீட்டில் மட்டும் சாப்பிட கிடையாது, அந்த அவங்க பக்கத்தில் இருக்கிற பல வீடுகள்லையும் போய் வெண்ணெயை திருடி உண்பார். அதனால அவர் கள்ளக்கண்ணன் அப்படின்னு தான் சொல்லுவோம். அதான் கள்ளன், கள்ளக்கண்ணன். மற்றபடி அவர் வேற எதுவும் கெடுதல் பண்ண மாட்டாரு. கண்ணன் வந்து கண்ணபிரான் அவரை நம்பியவர்களை என்னைக்குமே கைவிட்டதும் கிடையாது, அவங்கள காப்பாற்றாமல் விட்டதே கிடையாது. எல்லாரையும் அவரை நம்பினவங்களை காப்பாற்றியிருப்பார், காப்பாற்றக்கூடியவர். இதை நம்ம எதில் பார்க்கலாம்னா, மகாபாரதத்துல கூட திரௌபதியை வந்து அந்த துச்சாதன் துயில் இருந்த நேரத்துல கூட கண்ணா கண்ணான்னு அழைச்சப்ப அவளுக்கு அந்த ஆடை கொடுத்து அவன் இழுக்க இழுக்க அந்த ஆடை குறையாமல் அவர் ஆடையெல்லாம் கொடுத்து காப்பாற்றுவார். இன்னும் பல இது அந்த பாண்டவர்களுக்கெல்லாம் நிறையவே உதவிகள் பண்ணுவார். நிறைய அவங்கள கைவிட்டதே கிடையாது. ஏன்னா அவங்க கண்ணனையே நம்பி இருந்தாங்க. அப்படியே போர்க்களத்துல கூட அர்ஜுனனுக்கு வந்து அந்த கர்ணன் விட்ட கை, கர்ணன் வந்து நாகாஸ்திரத்தை ஏந்திருவான். அது வந்து அர்ஜுனனை வந்து கொன்றும் அப்படின்னு சொல்லிட்டு அப்ப கூட தேரை வந்து ஒரு அடி கீழே கீழே பள்ளத்துல போக செய்து அந்த அர்ஜுனனை வந்து கர்ணன்கிட்ட இருந்து காப்பாற்றுவார். இப்படி பல இதுவும் செய்யக்கூடியவர் அந்த கண்ணன், கள்ளக்கண்ணன். ஆனா இந்த குள்ளன், குள்ளன்னா அதாவது மகாவிஷ்ணு தான் அவதாரம் எடுக்கிறதுல வாமன அவதாரம். வாமன அவதாரம்னா அது எப்படின்னா அதுக்கு ஒரு கதை உண்டு. அதாவது இந்த கேரளாவை வந்து ஒரு மகாபலி சக்கரவர்த்தி வந்து ஆண்டு வந்தார். அவரோட ஆட்சியில மக்கள் ரொம்ப மிகவும் மகிழ்ச்சியா இருந்தாங்க. எந்த குறையுமே இல்லை. அவரோட மக்களெல்லாம் பார்க்க ரொம்ப சந்தோஷமா, நாடு முழுக்க சந்தோஷமான வாழ்ந்துட்டு இருந்தாங்க. சந்தோஷமான ஆட்சி நடந்துட்டு இருந்தது. அதனால இந்த மகாபலிக்குமே கொஞ்சம் செருக்கு அதிகமாக இருந்து, கொஞ்சம் தலை ஒரு அதாவது கொஞ்சம் செருக்கோட இருந்தார். நம்ம எப்படி தான் ஆட்சி பண்ணணும், நம்மளுக்கு நிகர் யாரும் கிடையாது அப்படின்னு ஒரு எண்ணத்திலே இருந்தார். அதனால எப்படியாவது இந்த மகாபலியோட கர்வத்தை அடக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சிறுவனாக, 3 அடி உயரம் உள்ள ஒரு சின்ன, அதாவது ஒரு சிறுவனாக வாமன அவதாரம், வாமனனா குள்ளன், குள்ள அவதாரம் எடுத்து தலைக்கு ஒரு குடை மாதிரி பிடிச்சிட்டு கையில ஒரு கெண்டி மாதிரி ஒரு பாத்திரத்தையும் வச்சுட்டு வர்றாரு. எங்க வர்றாரு? இந்த மகாபலி சக்கரவர்த்தி ஒரு யாகம் நடத்துறாரு. அந்த யாகசாலையில அவர் நிறைய பேருக்கு வர்றவங்களுக்கெல்லாம் தான தர்மங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த தானத்தை பெறுவதற்காக இந்த வாமன சிறுவன் வடிவம் எடுத்து வர்றாரு. அதை பார்த்ததும் அதாவது மகாபலி சக்கரவர்த்தி கேட்கிறாரு, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி. அவர் மனசுக்கு என்ன நினைக்கிறன்னா, சின்ன பையன் தானே, சிறுவன் தானே, என்ன கேட்டுற போறான் அப்படின்னு சொல்லி அவருக்கு மனசுக்கே ஒரு சின்ன ஏகத்தாளமா நினைச்சுக்கிட்டு போய் சிறுவன்கிட்ட கேட்கிறாரு, உனக்கு என்னப்பா வேணும்னு. அந்த சிறுவனும் என்ன கேட்கறான்னா அந்த அரசன்ட்ட, எனக்கு வேற ஒண்ணும் வேண்டாம், எனக்கு 3 அடி மண்ணு போதும் அப்படின்னு கேட்கறான்.
உடனே மகாபலி சக்கரவர்த்தி நினைக்காரு, இந்த சிறுவன் சிரிப்பு, அவருக்கு மனசுக்குள்ள சிரிப்பா வருது, இந்த 3 அடி மண்ணுக்கு தானே இது ஒரு பெரிய விஷயமா கொடுக்கறதுக்கு அப்படின்னு சொல்லி, நீ உன்னோட அவரோட கால் சின்ன கால்கள், சிறுவனோட கால் எவ்வளவு தூரம் ஒரு அடி எடுத்து வச்சாலும் கொஞ்சம் இடம் தான், நீ உன் காலாலே அளந்து 3 அடி மண்ணை எடுத்துக்க அப்படின்னு சொல்றாரு. அப்படி சொன்ன உடனே அந்த வாமன சிறுவன் அப்பதான் தன்னோட சுயரூபத்தை காட்டுறாரு. சுயரூபம்னா அவரோட ரூபம் எப்படி அப்படி வானலாவ உயரமா பொய்யாச்சு உருவம். சுயரூபத்தை காட்டி அப்பதான் தெரியுது அது மகாவிஷ்ணுவோட அம்சம்னு காட்டி அவரோட காலால ஓரடியால் இந்த பூமியையும் இன்னொரு அடியால் வானத்தையும் வானுலகையும் அளந்தார். மூணாவது அடிக்கு இடம் எங்க அப்படின்னு கேட்டதும் மகாபலி சக்கரவர்த்தி ரொம்ப திணறாரு. அப்பதான் அவருக்கு புரியுது. சரின்னு சொல்லி என்ன பண்ணாருன்னா, அவர் அப்படியே உட்கார்ந்து அவரோட தலையை காட்டுறார். அந்த வாமன அவதாரம் எடுத்த அந்த சிறுவன் தன்னுடைய சுயரூபத்தை காட்டி, விஸ்வரூபம், சுயரூபம் இல்லை அது விஸ்வரூபம். விஸ்வரூபம்னா விஸ்வரூப தரிசனம்னா பெரிய உருவம் எடுக்காரு. அந்த விஸ்வரூப தரிசனத்துல அவரோட காலால மூணாவது அடிய அந்த மகாபலி சக்கரவர்த்தியோட தலையில வைக்கார். தலையில வச்சு ஒரே அழுத்து பாதாள லோகத்துக்கு போயிடுறாரு. அந்த அப்படி அழுத்திடுறாரு. இத்தனை பிறகு அவர் வந்து அதுக்கு பிறகுதான் அவர் புரியுது இது நம்ம விஷ்ணுவோட திருவிளையாடல் தான் அப்படின்னு சொல்லி அதுக்கு பிறகு அதாவது கண்ணன்ட்ட மன்னிப்பு கேட்டு தனக்கு முக்தி அளிக்க சொல்லி முக்தியும் கொடுக்குறாரு. கொடுக்கும்போது அவர் ஒரு வரம் கேட்கிறார் மகாபலி சக்கரவர்த்தி. என்ன வரம்னா, அதாவது ஒவ்வொரு வருடமும் இதே நாளை நினைவு கூறும் விதத்துல திருவோண நட்சத்திரத்தன்னைக்கு, அன்னைக்கு தான் இது நடந்துச்சு. திருவோண நட்சத்திரத்தன்னைக்கு அங்க வந்து கேரளால ஓணம்ங்கிற பண்டிகை கொண்டாடுறாங்க, பண்டிகையா கொண்டாடுறாங்க. அந்த பண்டிகை தினத்தன்று ஒவ்வொரு வருஷமும் நான் வந்து என்னோட மக்களை, கேரள மக்களை வந்து பார்க்கறக்காக நான் வருவேன். அவங்க எவ்வளோ சந்தோஷமா என்னோட ஆட்சியில இருந்தாங்களோ அதே மாதிரி அவங்க இருக்கிறத பார்க்கறக்காக நான் வருவேன். அதுக்கு எனக்கு வரம் தரணும் அப்படின்னு சொல்லி அதாவது மகாவிஷ்ணுட்ட வேண்டுறார். அவரோட வரத்துக்கு அவரும் சம்மதம் அளிக்கிறார். அதுதான் இன்றளவுலையும் ஓணம் பண்டிகைன்னு வந்து கேரளால கொண்டாடுறாங்க. இந்த கதையை வச்சுதான் என்ன, கள்ளன்னா கள்ளன் கிருஷ்ணனை, கண்ணன் கண்ணபிரானை நம்பினாலும் அந்த வாமன அவதாரம் எடுத்த அந்த குள்ளனை நம்பாதீர்கள். ஏன்னா குள்ளனா வந்து ஏமாத்தினார்ல, ஏமாத்தி தானே வாங்கின மாதிரி சின்ன பையனா வந்து என்ன கேட்க போறான்னு நினைச்சப்ப அவரு எப்படி கேட்டு வாங்கினாரு. அதைத்தான் சொல்லி இதுக்காக தான் அந்த பழமொழி வந்திருக்கு. இன்னைக்கு நம்ம அந்த பழமொழிக்கான உண்மையான அர்த்தத்தை வந்து புரிஞ்சுக்கிட்டோம். இவ்வளோ நாள் என்னவோ ஏதோன்னு நினச்சிட்டு இருந்தோம், குள்ளன் கள்ளன் அப்படிலாம் நினச்சிட்டு இருந்தோம். இன்னைக்கு தான் அது யாரு என்ன அப்படிங்கிறது தெளிவாக நமக்கு புரிஞ்சிருக்கு.
வணக்கம்.